வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
நம்முடைய விஸ்வகுரு அவர்கள் அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கிறார். அங்கே நடந்த சம்பவங்கள், குறிப்பாக அவரை உள்ளே வச்சுக்கிட்டே பல வேலைகளை ட்ரம்ப் பார்த்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாக மாதிரி இருக்குது. இப்போ சங்கிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சோஃபாவை அவர் நகர்த்துறாரு, எவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்குறாரு பாருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் உள்ளே வச்சு பல வேலைகளை அவர் பார்த்தாருங்கிற விஷயங்களை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? இந்த பயணம் வெற்றியா தோல்வியா, யாருக்கு வெற்றி?
இந்த பயணம் முழுக்க முழுக்க வெற்றி தான் ட்ரம்ப்புக்கு வெற்றி. ஏன்னா வர வேணாம் வர வேணான்னு சொல்லி பிரான்ஸ் போய் அங்கே போயிருக்காரு மோடிஜி. போன உடனே மோடிஜி உட்கார்ந்து இந்த ஸ்டைலை பார்த்தீங்களா, இந்த பேய் அரைஞ்சதுன்னு வாங்கல, அந்த மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி ஏன் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் உட்காந்துருந்தார் கடைசி வரைக்கும். ட்ரம்ப்பை புகழ்ந்து இப்படி பேசினார், இது பண்ணார், ஹிந்தியில் தான் பேசினார். அவருக்கு இங்கிலீஷ் தெரிலன்றது அங்கேயே ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேர் டெலிபிராம்டர் வந்து அது பேட்டியில் வச்சது.
டெலிபிராம்டர் வச்சு ஒரு பிரதமர் பேட்டிக்கு
ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க சோஃபாவில். உட்காந்துருக்கும்போது பயங்கரமாக பேசினார். பின்னாடி டிரான்ஸ்லேட்டர் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. ட்ரம்ப் நிர்வாகம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, அதை அந்த வீடியோவை அப்படியே வெளியிட்டுருச்சு. டிரான்ஸ்லேட்டர் பேசுகிறது இது வரைக்கும் வந்ததே கிடையாது. வெளியே தலைவர்கள் பேசும்போது பின்னாடி ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க, டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க சத்தமெல்லாம் பேசுவாங்க, இருக்கும்.
அது வேற ஆங்கிளில் தான் எடுப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த முறை மொத்தமாக ட்ரம்ப்பு ஓப்பன் பண்ணிடுறாங்க. மக்கு மக்கு மங்குனிசாமின்ற மாதிரி ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி ஆக்கி விட்டார். ஆக்கி விட்டு தான் இது பண்ணிட்டார். அந்த நேரத்தில் தான் ட்ரம்ப்பு கால் வந்திருக்கு. சார் உங்களுக்கு இரக்கம் இல்லையா, இன்றைக்கி ஒரு டீம் அனுப்பணும், நீங்கள் கையை கட்டி இன்றைக்கி அனுப்புகிறதா அவங்க ஓனர் வந்திருக்காரு. ஐயோ ஓனர் வந்தால் நான் அதுதான் அந்த டேட்டில் நம்ம பிளான் பண்ணியிருக்கேன், அனுப்பி விடுங்க. புரியுதா உங்களுக்கு?
செகண்ட் பேட்ச் 119 பேர்.
ஆமாம், அனுப்பிவிடு. தேர்ட் பேட்ச் இருந்தால் தேர்ட் பேட்ச் அனுப்பிவிடு. ரெண்டே அனுப்பிவிட்டாங்க. மோடி போய் அரைவல் ஆன உடனே ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. இப்போ அது 2 நாள் கழிச்சு தான் வரும். மோடி வந்துட்டார் ஷார்ட்கட்டில். அது வந்து ஆமாம், அதனால் இது வந்து இது 4000 கோடி விமானம்னால ஷார்ட்கட்டில் வந்துச்சு.
75,000 கோடி விமானமாக.
அவங்க வந்து கார்கோவில் தானே, பொருள் ஏற்றுற விமானத்தில் தானே வராங்க. அதனால் சுற்றி விட்டு டீசல் டீசல் பிடிச்சிட்டு வருவாங்க. நாளைக்கு தான் வரும் ஒரு டீம். ஞாயிற்றுக்கிழமை ஒன்று வருது, இன்றைக்கி சாட்டர்டே ஒன்று வருது.
இல்லை, இப்போ ஒரு பிரதமர் இருக்கும்போது இதை செய்கிறாங்க அப்படின்னா அவர் அப்போ அவரால் இதுக்கப்புறம் கையை கட்டி அனுப்புறது எதுவும் பண்ண முடியாதுங்கிற இடத்துல தான்.
பண்ண முடியல. அதுக்கு தான் முன்னாடி ஜெய்சங்கர் சொல்லிட்டார்ல, தவறான வழியில் போகிறவங்களுக்கு ஒரு நாடு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தால், இது பார்த்துருக்கீங்களா பழைய திருவிளையாடல் படம், அந்த மாதிரி தான்.
சரியான பதிலை இப்போ கவிதையை வாசிக்கும் ஒருவருக்கு பாண்டிய மன்னர் பரிசளிக்கிறார் என்றால் அதை கண்டு சந்தோஷப்படும் மனிதன் முதல் மனிதனும் நான் தான்.
மகிழ்ச்சி நான் தான்.
அதே நேரத்தில் தவறான ஒரு பாடலுக்கு பாண்டிய மன்னர் பரிசளிக்கிறார் என்றால் அதை பார்த்து கண்டிக்கக்கூடிய முதல் மனிதன் தான்.
கடலுக்கு இங்க எல்லாமே நீங்க தான்.
ஆமாம், எல்லாமே நீங்கள் தானா? ஆமாம், எல்லாமே நான் தான். ஏதாவது குற்றம் குறை இருந்தால் குறைத்து கொண்டு நீங்கள் தங்க காசுகளை குறைத்து கொள்ளக்கூடாதா?
எவ்வளவு குறைச்சிக்கிட்டு குறுக்கு.
அதெல்லாம் கிடையாது. தவறான பாட்டுக்கு நாங்கள் தர முடியாது. அந்த மாதிரி தான் இப்போ போய் ஜி பேசியிருக்காரு. அவங்க தங்க காசெல்லாம் அவனுக்கு தரவே முடியாதுன்னு, குறைக்க முடியாதுன்னு கொஞ்சம் எண்ணெயை டேங்கில் ஏற்றி விடுன்ட்டாங்க. எண்ணெய் வாங்குறது இல்லையா எங்கிட்ட? புது கடை திறந்துருக்கோம் தெரியுமா அப்படின்னு. தெரியாது, என்ன பைடன்லாம் சொல்லவே இல்லையே. அவன் கூப்பிட்டு போய் அவனுக்கு இன்னும் தெரியாது, இப்போ தான் நாங்கள் என்ன கடை திறந்துருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ்னாங்க. எண்ணெய், கச்சா எண்ணெய் ஏகப்பட்டது அமெரிக்காவில் சில மாகாணங்களில் இருக்குது பூமிக்கடியில். அதை ஏன் இவ்வளோ நாள் எடுக்காமல் வச்சுருந்தாங்க அப்படி. அதே மாதிரி விவசாய நிலங்களில் விவசாயம் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை உள்ளவன். இயற்கையில் என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் வந்து அது கும்பிட்டத்தனமாக உண்மையான்னு தெரியாது, போகும்.
திடீர்னு காட்டு தீயாகும் போகும்,
எண்ணெய் வந்து கச்சா எண்ணெய் அடி இருக்குன்னு கண்டுபிடிச்சி அது உலகத்தில் கச்சா எண்ணெய் எல்லா இடத்துலையும் தீந்துருச்சுன்னா அமெரிக்கா கச்சா எண்ணெய் வேணும்ல, அதனால அப்போ தோண்டி எடுத்து பயன்படுத்துகிறோன்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு கணக்கில் இருந்தாங்க. அதே மாதிரி விவசாய நிலம்ன்றது விவசாயம் பண்ண பண்ண தான் அந்த பூச்சி புழுக்கெல்லாம் உருவாகும். அது கட்டாந்தரையாக போட்டுச்சுன்னா கொஞ்ச நாள் அது விவசாயம் பண்ணுற தகுதி இழந்துடும்.
தகுதி இல்லாமல் போயிடும்.
இவங்க விவசாயம் பண்ணாமல் பல இடங்களை வச்சுருக்காங்க, சுத்தமாக வச்சுருக்காங்க, கெமிக்கல் போடாமல். எதுக்குன்னா உலகம் பூரா விவசாயம் போய்த்து போய் சாப்பாடு வழி இல்லைன்னா அமெரிக்காவில் மட்டும் விவசாயம் நல்லா இருக்குமா, அதை உழுது இவங்க விவசாயம் பண்ணி பொழைச்சிருவாங்க. இப்படி முட்டாள்தனமான கணக்கு விஞ்ஞானிகள் சொன்னான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ட்ரம்ப் பார்த்தா ஏன்டா லூசாடா நீங்கள், அடியில் பூமிக்கு அடியில் க்ரூட் ஆயில் இருக்குது.
இருக்கு.
இது பூமி லைட்டாக ஒரு ஷேக் ஆச்சுன்னா அந்த க்ரூட் ஆயில் அப்படியே கனடாவுக்கு போயிடுச்சுன்னா அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஏற்கனவே அவன்கிட்ட இருக்குது. இல்லை மெக்சிகோக்குள்ளே போயிடுச்சுன்னு வைங்க, போய் இந்த பக்கம் கீழே போயிடுச்சுன்னா தென் அமெரிக்கா நாடுக்காரங்களும் கோடீஸ்வரன் ஆயிடுவான், அமெரிக்கா பிச்சைக்காரன் ஆயிடுவான். இது ஏன்டா வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இருக்கும்போதே ஓட்டையை போட்டு வித்துற வேண்டியதானடான்னு சொல்லி ட்ரம்ப் ஓட்டையை போட்டார், வித்துருக்கடான்ட்டு.
இருக்கும்போதே தோண்டி
யாரும் நம்மகிட்ட வந்து வாங்குவான் இருக்காங்க. ஏன்டா இந்தியா இல்லையா, இந்தியா வாங்க மாட்டானா, வாங்க வைடா அப்படின்னு
ரஷ்யா வாங்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு இருக்காங்க. கம்மியான விலைக்கு அவனை கட் பண்ணி விடு,
அதிக விலையா இருந்தாலும் நம்மகிட்ட தான் வாங்கணும்னு சொல்லு.
நம்மகிட்ட தான் வாங்கணும்னு சட்டம் போடு, என்ன பண்ணுறாங்கன்னு பாரு, வாங்கிடுவாங்க. மோடிஜியை கூப்பிட்டு, மோடிஜி விலையெல்லாம் கேட்கல, பார்சல் பண்ணி கொடுத்து விட்டாங்க, கொண்டு போங்க
கொண்டு போறீங்களான்லாம் கேட்கல, கொண்டு போகணும் கொடுத்து.
கொண்டு போங்க. கொடுக்கலையா என்னன்னு கேட்டாங்க. இன்னும் பைடன் உங்களுக்கு கொடுக்கல, அப்படியா? பைடன் முட்டா ஒன்றும் தெரியல. சரி ரைட், நீங்கள் கொடுத்துருங்க, கச்சானை ஏற்றி விடுங்கன்னு. இப்போ பின்னாடியே வரும்ல, இது மோடிஜி வந்துட்டார்ல, என்ன கப்பல் பின்னாடியே வரும்.
யூஎஸ் கப்பலே.
ஆமாம், யூஎஸ் இல்லை, வாடகை கப்பல் தான். எண்ணெய் ஏற்றிட்டு வந்தோடனே பில்லு மட்டும் அனுப்பிடுவேன், பில்லை கட்டிட்டு அப்படின்னு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா ப்ரெஸ் மீட்டில் ஒரு டெலிபிராம்டரை வச்சுன்னா அது டிரான்ஸ்லேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தானா? இல்லை
இல்லை, அது கேள்வி. அதாவது எப்படின்னா, இப்போ கேள்வி வந்து இங்கிலீஷில் கேட்குறாங்கன்னு வைங்க, அதை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதில் போடுவாங்க. இப்படி இருக்கும், முன்னாடி இப்படி இருக்கும், பார்த்தா தெரியாது. அப்படியே பார்த்துட்டே இருப்பார், அங்கே பார்க்குறாரு இங்கே பார்க்குறாருன்னு ஒரு பெரிய அறிவுஜீவி மாதிரியும் யோசிக்கிறாருன்னு நினைப்பாங்க எல்லாம். டெலிகிராண்டில் பின்னாடி டிரான்ஸ்லேஷன் கார்டு போடுறாங்க இல்லை, அவங்க டக்கு டக்குன்னு டைப் பண்ணி கேள்வியை தட்டி விட்டாங்கன்னா அடுத்த செகண்டு வரும், பேசிடுவாங்க. பதிலையும் சேர்த்து டைப் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இதை சொல்லுங்கன்னு இவரும் சொல்லியிருக்காரு.
ஏன்னா அது
ட்ரம்ப்பே பார்த்து பயந்து, ட்ரம்ப் ஹிந்தி தெரியாதனால டப்புன்னு கண்டுபிடிக்கல.
அவருக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர்.
ஏன்னா அதானியை பற்றி கேட்டால் உலக வரலாறை பற்றி பேசிட்டு இருக்காரு நம்ம ஆள், என்னடா அப்படின்ற மாதிரி.
ஏன்னா வசுதேவ குடும்பகம், உலகத்துல எல்லாரும் ஒரே குடும்பம் தான், இந்தியாவில் எல்லாரையும் நான் ஒன்னா தான்
வசுதேவ குடும் இதைத்தான் அன்னைக்கே நம்ம முப்பாட்டன் சொல்லிட்டு போயிட்டாரு, யாதும் ஊரே யாவரும் கேள்வி.
முறையா.
வசுதேவ குடும்பம்னு எதில் இருக்குது? ஸோ அந்த மாதிரி இருக்குது. வசுதேவ குடும்பமாக இருந்தால் அதாவது இருக்காரா இல்லையா, இல்லை அவர் செஞ்ச சரியா தப்பா அப்படின்னு சொல்லணும்ல வசுதேவ குடும்பத்தில், அதையும் சொல்லலை.
அதுல அதானி ஒரு ஆளு இருக்காரா இல்லையா கேட்ட கேள்வி.
இதை வந்து இப்போ இந்த விசிட் அப்படின்றதே ஒரு படுதோல்வியான விசிட் தான். நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்லியிருப்போம் எப்படின்னா, ஏற்கனவே ஒரு 1000 5000 பேரை ரெடி பண்ணிட்டாங்க அனுப்புகிறோன்னு, அதை அனுப்பியே தீர்வார்கள். இப்போ மோடி போய் கையில் காலில் விழுந்து கெஞ்சினதுனால அதுக்கப்புறம் இருக்கவங்கள பார்த்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணணும்.
இந்த கை காலை கட்டாம விட்டா கூட அதுவே குறைஞ்சபட்ச மரியாதையா வர்றதா இருக்கும்.
இப்போ ஆமாம், மரியாதையாக இருக்குன்றது தான். ஸோ இவர் போய் வண்டி அனுப்பி கூப்பிட்டு வந்திருக்கணும்ல.
இல்லை இவங்க அனுப்புனாங்கன்னா ஃப்ளைட்டில் எவ்வளோ பேர் அங்கே கிட்டத்தட்ட 18,000 பேருன்னு அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. அது லட்சக்கணக்கில் இருக்காங்கல்ல.
இல்லை 18,000 பேர் இன்ட்டு 10 ஃப்ளைட்டு கூட 10 ஃப்ளைட்னால 1800 வரும்.
ம்
100 ஃப்ளைட்டு போட்டால் கூட தான் கரெக்டாக 100 ஃப்ளைட் அனுப்பும். 100 ஃப்ளைட்டுக்கு என்ன சார்ஜ்?
ம் எவ்வளோ பெட்ரோல் என்ன?
ஒரு ஆளுக்கு 1 லட்சம்னா 200 பேர் போகிறாங்கன்னா 200 லட்சம், 2 கோடி ஒரு ஃப்ளைட்டுக்கு. 10 ஃப்ளைட்டுக்கு 20 கோடி, 100 ஃப்ளைட்டுக்கு 200 கோடி செலவு பண்ணி தான் இவங்க அனாமத்தான் கூப்பிட்டு வரணும்.
100 ஃப்ளைட்டுக்கு 200 கோடி.
புரியுதா உங்களுக்கு? அப்படியே விட்டுறேன்ப்பா
இல்லை அந்த செலவு யூஎஸ் எதுக்கு பண்ணணும்? கொண்டு போக வச்சிருவாட.
அதை தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ என்ன, இப்போ ஜெய்சங்கரும் இவரும் என்ன பேசியிருப்பாங்கன்னா, என்ன தலைவா பண்ணுறது, வண்டி அனுப்புனா நமக்கு 200 கோடி 300 கோடி லாஸ் ஆகுமேன்னு. அப்படியே விட்டுருங்க, எத்தனை தான் அனுப்புகிறான்னு பார்ப்போம். ட்ரம்ப்பு 4 டைம் அனுப்புவானா, அதுக்கப்புறம் 400 பேர். பட் சீமான் மாதிரி தான் பேசுவாப்புல. சரி, 4 ஃப்ளைட்டில் 400 பேர் அனுப்பிடுவானா, 110 பேர் தான் அனுப்புகிறாங்க, அனுப்பட்டும். 40 ஃப்ளைட் அனுப்பிடுவானா, அனுப்பிட்டு விடுங்க, அவனா நிறுத்திடுவான் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். நீங்கள் விடுங்க, அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி விட்டுருங்க, எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே கிடையாது, தப்பு பண்ணவங்களை நீங்கள் அனுப்புகிறீங்கன்னு மட்டும் சும்மா சிம்பிளாக சொல்லிட்டு விட்டுருங்க. ஒரு 5 ஃப்ளைட்டில் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே டயர்டாகி
ம்.
வடிவேலை போட்டு குத்துவாங்க பாரு, குத்துறன்னு குத்துறவன் டயர்டாயிடுவான். டயர்டா நீ டயர்டாயிட்டியா, டயர்டாயிட்டா போய்டும்.
கட்டையை வச்சு அடிக்கிற ஒரு தூரம்.
அதே தான் இது, கட்டையை எடுத்து அடிப்பான், ஸ்டார்ட் அப்படின்னு விட்டுல அடிப்பாப்புல போதுமா. ஆனால் அவன் டயர்டாகி சரி போடா விட்டுருவான்னு, போ போ உன்னை மாதிரி எத்தனை பேர் நாங்கள் பார்த்தோம்.
அப்புறம் அப்புறம் வலிக்காததுக்கு மந்திரம் சொல்லி கொடுத்தா
ஆமாம், அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாங்கன்னு ட்ரம்ப்பே டயர்டாகி விட்டுருவாப்புல.
எவ்வளோ அடித்தாலும்.
ஏன்னா அவங்க உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்பாப்புல, ஜேடி வேன்ஸ்ட்ட எல்லாம் கேட்பாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ராமசாமி ஆமாம் அந்த மாதிரி இருங்க கேட்பாங்க.
துளசி கப்பாட் இருக்காங்க.
இல்லை நீங்கள் இந்தியா ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னு அனுப்ப அனுப்ப நீங்கள் அனுப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம ஃப்ளைட்டு டீசல் பூரா காலியாயிரும். ஏன்னா டீசல் பெட்ரோல் கூட விலைக்கு நமக்கு மோடிக்கிட்ட விற்றோம்ல, அந்த காசை இதில் கரெக்ட் பண்ணாமல் விட மாட்டாங்க நம்மளை.
இல்லை, அந்த க்ரூட் ஆயிலுக்கு விலையை அவர் சேர்த்து இதோட கட்டி சேர்த்து வாங்கிட்டாருன்னா
ஆனால் ரொம்ப ரேட்டு தெரிஞ்சிரும்ல, ரொம்ப வச்ச முடியாது, கொஞ்சம் லாபம் வச்சு விற்கலாம். இந்த நகை கடையெல்லாம் போனோடனே என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் உடச்சி கொடுத்துருவாங்க.
நீங்கள்
இப்போ இல்லை, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட கடைக்கு போனோடனே அக்கா வாங்க வாங்கன்னு சொல்லி கூல்ட்ரிங்க்ஸை உடச்சி கொடுத்துருவாங்க. மக்கள் வச்சதை அந்த காலத்தில் கூல்ட்ரிங்க்ஸ்னாலே பெருசு, குடிச்சிருவாங்க.
பெருசு.
குடித்த உடனே அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சுவிட்டா சரி இந்த கடையில் வாங்கிடுவோம், அது 1 ரூபா 50 காசு தான் இருக்கும் அப்படி ஒரு கணக்கு போடுவாங்க. இப்போயும் கொடுத்தேன். நான் அன்னைக்கு கூட ஒரு ஜுவல்லர்ஸுக்கு போனேன், கூல்ட்ரிங்க்ஸ் வச்சாங்க.
ம்.
வேணாம்ப்பா இதை குடிச்சுவிட்டு நான் இங்கேயே வாங்குறதா? இல்லை அப்படிலாம் இல்லை சார், இது காலங்காலமாக இந்த டெக்னிக்கில் தான்டா செய்கிறீங்க. நான் சின்ன வயசில் இருக்க வரைக்கும் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தீங்க. 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்து பவுனுக்கு 15,000 ரூபாய் போட்டுடுறீங்க, 17% சேதாரம்னு அப்படின்ற மாதிரி ஜிக்கு அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
இல்லை, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, ஒரு விருந்து கூட அவரை கூப்பிட்டு அஃபிஷியல் லஞ்சு கூட கொடுக்கல, பைடன் மனைவி பார்த்து பார்த்து பரிமாறினாலாம் நியூஸ் போட்டீங்களே,
அதே பொய் தானே, அதே பொய் தான். இதை இப்போ ட்ரம்ப் பார்த்துருப்பாப்புல.
ஒரு அஃபிஷியல் லஞ்ச்.
திருநெல்வேலிக்காரங்களாம் முந்தி சொல்லுவாங்க போதும், அதாவது திருநெல்வேலியில் ஒரு குரூப், எல்லாரும் கிடையாது, ஒரு குரூப்பு சொல்லுவாங்க. ஏன்னா மத்தியானம் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னாலே வாங்க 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 மாமா வந்திருக்காரு பாருங்க, பாரு பாரு பாருப்பா மாமா வந்திருக்காருனானே வாங்க வாங்க உட்காருங்க மாமா. ஆனால் சாப்பாடு நேரத்துக்கு வந்திருக்காரு, சாப்பிட்டு வந்திருப்பார் நேரம் உடனே அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் சொல்லுமா. இல்லை இல்லை அவர் என்ன 1:30 மணிக்கு சாப்பிடாம வந்திருக்க போகிறாரு, சாப்பிட்டு தான் வந்திருப்பார், வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்களாம், சாப்பிட்டு தான் வந்திருப்பார் அப்படின்னோடனே அவன் பாப்பான் வந்தவன் ஐயோ சோறு போட மாட்டாங்க போல, கேட்டால் அசிங்கமாக போயிடும்.
ஒரு செக்ஷனோட லந்து
இல்லைப்பா நான் சாப்பிட்டேன் வேணாம் வேணாம் பரவாயில்லண்ணே, இதே சொன்னேன் இல்லை மாமா சாப்பிட்டு வந்திருப்பாருன்னு. சரி தண்ணி மட்டும் வந்து கொடு, மோரை கொடுன்னு சொல்லி மோரை கொடுத்து 1 மணி நேரம் பேசி துரத்தி விட்றாங்க. அது ஒரு குரூப் இருக்குது. சரி அதே மாதிரி தான் பண்ணியிருப்பார் ட்ரம்ப்பு.
ஒரு செக்ஷன் லந்து ஜிஎம்
ஹோட்டலில் இப்போ காலையில் அவருக்கு இது உண்டு இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டு, ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட், அது சாப்பிட்டு வந்து அதனால் இப்போ எம்பசியில் சாப்பிட்டு வந்திருப்பார்.
எம்பசியில் சாப்பிட்டு தான் வந்துருக்கோம்.
ஜெய்சங்கர் எப்படியும் பொங்கலும் வடையும் வாங்கி கொடுக்காமே கூப்பிட்டு வந்திருப்பார், இவ்வளோ பெரிய ஆளை அப்படின்னு விட்டுருப்பாங்க. அப்புறம் நைட்டு மத்தியானமும் இதே மாதிரி இருக்கும். மோடி நைட்டு சாப்பிட வரீங்களா? இல்லை இல்லை நான் போய் மணி இப்போ தானே 7 ஆகுது, உங்ககிட்ட பேசினதே கரெக்டாக இருக்குது, உருளைக்கிழங்கு வேக போட்டிருக்காங்க, நான் போய் எம்பசியில் வேக போட்டிருப்பாங்க, அமெரிக்கன் எம்பசியில் நான் அங்கேருந்து வர வச்சு சாப்பிட்டுக்கிறேன், ஏன்னா இந்த ஃபுட்டு நமக்கு செட் ஆகாதுன்னு இருப்பாங்க.
சப்ஜி
இதை சுப்பிரமணிய சாமி பார்த்துட்டு உனக்கு சோறு கூட போடலையே அப்படின்னு சொல்லிட்டு தப்பு.
நீங்க போய் அவர் பாக்கெட்ல ஒரு எலி மாதிரி உட்கார்றது நியாயமா அப்படின்னுட்டு சிவ வச்சிருக்காரு.
அந்த அளவுக்கு கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அசிங்கம்தான், அவமானம் தான். அதுக்காக நம்மளால் நம்மளே காட்டி கொடுக்கக்கூடாதுல்ல. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணுமே தவிர.
ஏன்னா இப்போ ட்ரம்ப் வரைக்கும் கொந்தளிக்கக்கூடிய அல்லது அந்த அளவுக்கு கொண்டு போன ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா நம்ம நிர்மலா சீதாராமனா இருக்காங்க.
ஆமாம்
வரி என்ன நீங்க உங்க இஷ்டத்துக்கு போடுறீங்க, வியாபாரமே பண்ண முடியாது, தொழிலே பார்க்க முடியாதா அப்படின்னுட்டு
அப்படின்னு சொல்லி இவரை வச்சுக்கிட்டு நேராக சொல்கிறாங்க பாருங்க. இப்போ இந்த இப்போ ஹார்ட்வேர்ஸ் கடையெல்லாம் இருக்கும், நீங்கள் அங்கே போய் சொல்லிடுங்க பார்ப்போம். ஹார்ட்வேர்ஸ் விற்றுட்டு போய் தாறுமாறு 10 ரூபாய்க்கு, அதாவது 1 கிலோ நட்டே வந்து 20 ரூபா தான் இருக்கும். ஆனால் ஒரு நட்டை 10 ரூபாய்க்கு விற்பாங்க, 5 ரூபாய்க்கு விற்பாங்க,
உண்டு.
5000 ரூபாய்க்கு விற்று விடுவாங்க, 50 ரூபாய்க்கு நட்டு வாங்கி நட்டு போட்டு வாங்கி. இப்போ அவங்ககிட்ட போய் நீங்களாம் என்ன நீங்கள் வந்து உங்கள் ஊர்லெல்லாம் தொழில் பண்ண முடியுதா, அவங்ககிட்ட நட்டு போல்ட்டு கூட வாங்க முடியாத அளவுக்கு ரேட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
கடை வாசல்ல சொன்னாலே ஆட்களை விட்டு
ஆட்களை விட்டு துரத்தி விட்டுருவான், இல்லைன்னா நட்டை கொண்டே உங்களை அடிச்சு விடுவான். புரியுதா? வந்தாவா வரலன்னா போயா அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப் வந்து ஜியை வச்சுக்கிட்டு உங்கள் நாட்டில் தொழில் பண்ண முடியாது, கொடூரமான வரிகளை போட்டு தாக்கி எவனையும் தொழில் பண்ண விடாமல் எந்த பொருளை விற்க விடாமல் கொடூர டேக்ஸை போட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லும்போது மோடிஜி இங்கே பார்க்குறாரு.
இல்லை அது டிரான்ஸ்லேட் பண்ணி கரெக்டாக சொன்னாங்களா அந்த கேப்பில்?
இல்லை, அது அப்புறம் தான் புரிஞ்சிருக்கும், அதை கரெக்டாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இதே கூட ஒரு டிவியில் ஒரு தம்பி டைரெக்டாக லைவ் பண்ணிகிட்டு இருந்தாப்புல இந்த நாள் ட்ரம்ப் பேச பேச இவர் பேசியிருந்தாப்புல. ஒரு முக்கிய புள்ளி தான், முக்கிய நிருபர் நம்ம தம்பி தான் அவர். திடீர்னு அந்த இடம் வந்தோடனே எஸ்கேப் ஆயிட்டார். புரியுதா உங்களுக்கு?
ஆன் லைவ்ல ஆன் ஏர்ல
ஆன் லைவில் போகும்போது மோடி அவர் அது ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னீங்கன்னா, அவர் வந்து இது சொல்கிறாருன்னு அடுத்து இவர் பேச அப்படியே மாற்றி போயிட்டாப்புல. அந்த வரிகள் அதிகமாக இருப்பதை அவர் சுட்டி காட்டுகிறாராம். அவர் நேருக்கு நேராக கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, வரியை போட்டு அதை வியாபாரம் பண்ண விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இவர் டிரான்ஸ்லேஷன் பாருங்க.
ஊர்ல ஒன்றும் தொழில்.
அவர் இந்தியாவில் இறக்குமதி வரி அதிகமாக போடுவதாக அவர் கருத்து தெரிவித்து இது பண்ணுறாங்க
இப்போ இங்கே தமிழ் புரிஞ்சதுங்கிறதால நம்ம ஆட்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது இங்கிலீஷ் புரியாத ஆட்கள் கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேட்லலாம் ஹிந்தியில் இதை வேற மாதிரிலாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, நம்பியிருப்பாங்க.
பண்ணியிருப்பாங்க. இவரை பார்த்து அவர் பயந்து வடிவேல் காமெடி மாதிரி தான், அண்ணன் பாடுறா செருப்பால் அடிப்பேன்றார் பாடுறான்ற மாதிரி தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் எதுவும் இல்லை. ஆனால் ஜெய்சங்கர் பாவம் அவர் என்ன எவ்வளோ தான் சமாளிக்க முடியும். அது மாதிரி கூட்டத்தை கூட்டலான்னு பார்த்தா பைடன் இருக்கும்போது அந்த கூட்டத்தை தான் இப்போ கையை கட்டி ஏற்றி விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன் அவங்க ஊரில் போய் நீங்கள் சீன் காட்டினீங்க அப்படின்னா சும்மா இருப்பானா? நீங்கள் பாட்டுக்கு ஏதோ பொழப்பு பானிபூரி விற்றுக்கிட்டு அதை விற்றுட்டு டயர் நட்டு காற்று அடிச்சுக்கிட்டு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க பெட்ரோல் பங்க்கில். இந்த மோடி வராருன்னு சொல்லி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க அமெரிக்காவில். அதை பார்த்து தான் இவ்வளோ பேர் எங்கள் நாட்டில் திரள்ற அளவுக்கு நீங்கள் அப்பாட்டக்கிறா, வீடெல்லாம் லைசன்ஸ் இருக்காங்கலாம் இது வச்சுருக்கானா பாரு க்ரீன் கார்டுனானே பாதி பேர்கிட்ட இல்லைன்னு. பாதி பேர்கிட்ட இல்லையா?
ஹவுடி மோடி நான் நடத்துறீங்க, கட்டுறா கையை அப்படின்னு தூக்குடா, அவனை பூரா தூக்கி விடுறாரு. தூக்கி விட்டார்.
அவங்கள பூரா மாட்டை வச்சதே ஜீதா.
ஜி தான் மாட்ட வச்சது. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தான் போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு யார் யாரெல்லாம் இந்தியன்ஸ் இருக்கீங்களோ வாங்க, ஒரு கூட்டத்தை நம்ம இந்தியா சார்பில் காட்டணும்னா அந்த கூட்டத்தை தான் இப்போ ட்ரம்ப் பிடிச்சி வச்சிருக்காப்புல. 18,000 பேரை கணக்கு போட்டு எடுத்து வச்சிருக்காங்க. உனக்கு லைசன்ஸும் கிடையாது. இது ஏதாவது இது எப்படி நான் சுருக்கமாக புரியணும்னா, ஹெல்மெட்டும் போடாமல் வண்டிக்கு வந்து ஆர்சி புக்கும் இல்லாமல் துணிச்சலாக வண்டியும் திருட்டு வண்டியை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, துணிச்சலாக எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்லாம் ரைடு விட்டுக்கிட்டு இருக்கும்போது உள்ள வண்டியை விட்டிங்கன்னா எப்படி இருக்கும்?
வண்டியும் திருட்டு வண்டி.
Traffic inspector special force raid பண்ணிகிட்டு இருக்கும்போது எதுவுமே இல்லாமல் நீங்கள் துணிச்சலாக வண்டியை வேறு புல்லட்டில் போனீங்கன்னா என்ன ஆகும்? மொத்தத்துக்கு வண்டியை சீஸ் பண்ணி தீயை வச்சு கொளுத்திடுவாங்க. அந்த மாதிரி பண்ணதுனால தான் ட்ரம்ப்பு பார்த்துருக்காப்புல.
ஆனால் ட்ரம்ப்பு இதை சொன்ன பிறகு ஒரு விஸ்கிக்கு ஒரு 100% வரியை குறைச்சிருக்காங்க.
விஸ்கிக்கு குறைச்சான்னா குறைக்கலன்னா அவங்க வேறு பொருளுக்கு குறைக்க சொல்கிறாங்க, விஸ்கிக்கு குறைச்சிருக்காங்க.
நிதியமைச்சரை பரிசீலனை.
அந்த விஸ்கி நம்ம ஊருக்காரன் எவனும் குடிக்க மாட்டான், அமெரிக்கன் விஸ்கி. புரியுதா உங்களுக்கு?
ஓ, அது வரை இருக்கு.
ஆமாம். இது வந்து என்னன்னா, நீங்கள் வந்து அதுவும் அந்த பிராண்ட் இங்கே ஓடாத பிராண்டு. நீங்கள் வந்து கோனியாக்கு, விஎஸ்ஓபி, இதுதான் வந்து ஃப்ரான்ஸ் பிராண்டி. இதுதான் ஃப்ரெஞ்சுலேருந்து வர. நீங்கள் எந்த ஏர்போர்ட்டில் எங்கே போனீங்கனாலும் ஃப்ரெஞ்சு பிராந்தி விஎஸ்ஓபி இருக்கும், ப்ரீமியம் இருக்கும், ப்ரீமியம் பிராண்டி இருக்கும், அப்புறம் வந்து கோனியாக் இருக்கும்.
அதனோட அவுட்லெட் அதானே கூட நடத்துவார்.
இதெல்லாம் ஃப்ரான்ஸோட வந்து ஒரு பிராண்டு.
பிராண்டு அவங்க மேடு.
உலகம் பூரா ஃப்ரான்ஸ் தான் சப்ளை.
ம்.
இங்கிலாந்து கொஞ்சம், யூரோப் போனீங்கன்னா இங்கிலாந்து அதுவும் ஃப்ரான்ஸ் டாமினேஷன் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஓட்கா ஃபுல்லாக ரஷ்யா பக்கம் இருந்தார். ரஷ்யா, உக்ரைன் இந்த பக்கம் பூரா ஓட்கா. இதுதான் ஏர்போர்ட்டில் இருக்கும். அதுக்கு டேக்ஸ் குறைச்சா மக்கள் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைனா ஒயின் வரும், டென்மார்க் அங்கங்கே அதெல்லாம் ஒயின் வரும். அதெல்லாம் பெருசாக வியாபாரமாகாது. அதுக்கு குறைக்காம அமெரிக்காவில் எந்த பொருள் விளங்காத பொருளுக்கு போய் விலையை குறைச்சி என்ன பிரயோஜனம்? அந்த விஸ்கிலாம் எவனும் குடிக்கவே மாட்டான்.
அதுக்கு நிர்மலா சீதாராமன் கண்டுபிடிச்சு குறைச்சிருக்காங்க.
குறைச்சிருக்கு அந்த மாதிரி இருக்குது. இப்போ கூட ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சிவாஜி படத்துலலாம் டீச்சர்ஸ்னு ஒரு விஸ்கி வச்சுருப்பாங்க பார்த்துருக்கு.
ம்.
அப்புறம் வாட் 69ன்னு ஒரு பாட்டில் இருக்கும். அந்த பாட்டில் வந்து இப்படி அழகாக இருக்கும், பச்சை கலரில் இருக்கும் வாட் 69.
ம்.
நீங்கள் அதை தான் வந்து சிவாஜிலாம் அந்த படத்துலலாம் குடிப்பார். அதுனா வசந்த மாளிகை, அது இது அசோகன், இவங்கெல்லாம் அந்த வில்லன்கள்லாம் குடிப்பாங்க, கதாநாயகன் குடிக்கிற வாட் 69.
ஆ. ம். வைக்கிறது.
இப்போ போனோன்னா நாய் கூட சிந்தாமல் அது ஏர்போர்ட்டில் இருக்கும். வாட் 69 எவனுமே வாங்க மாட்டான். இருக்கிறதுலே கம்மியான ரேட்டாக தான்.
ம்.
டாலர் கணக்கு போட்டேன்னா $12 தான் இருக்கும். அது 800 ரூபா, 900 ரூபா, 1100 ரூபா தான் ஆகிருக்கும். அந்த மாதிரி ஐட்டத்துக்கு நீங்கள் டேக்ஸ் குறைச்சான்னா குறைக்க எவனும் வாங்கி குடிக்கவே மாட்டானே. சிவாஜி படம் பார்த்த வயசான ஆட்கள் தான் நம்ம சிவாஜி சார் குடிச்சதுன்னு சொல்லி வாங்கி குடிப்பாங்க. அதெல்லாம் இப்போ வேறு யாருமே வாங்க மாட்டாங்க. இப்போ விற்கிற பிராண்டே வேறு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் என்ன ஏமாத்து வேலை தான். அமெரிக்காக்காரனே நம்மளால் அமெரிக்காரன் ஜெயிக்க முடியாதுங்க இந்தியாவை. ஏன்னா நம்மளுடைய இதே வேறு. நம்மளெல்லாம் அவன் சமாளிக்க முடியாது. எத்தனை பேரை ஏற்றி விட்ருவான்? 18,000 பேர் ஏற்றி அனுப்பி பார்ப்போம். அதை பற்றியும் கவலை இல்லை. அவன் பாட்டுக்கு வருவான். இங்கே வந்து ஒன்றும் எந்த லாஸும் கிடையாது.
குஜராத்துக்கு வருவான், அடுத்து டக்கு டக்குன்னு அடுத்த வியாபாரத்தை தூக்கிட்டு கிளம்பிடுவான், கொலுசை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் விற்கிறதுக்கு ஒரு 1000 கொலுசு 2000 கொலுசு வெள்ளி கொலுசு வச்சுட்டு தெரு தெருவா விற்று பொழைச்சிருவாங்க. எப்படியோ நஷ்டம் ட்ரம்ப்புக்கு தான். ட்ரம்ப்புக்கும் அந்த இந்த விமானம் தேஞ்சு போயிடும்.
ஏர்பேஸ் விமானம் அது
அது வந்து ஏர்பஸ் இல்லை, அது இது இல்லை, C-17 அது தேஞ்சு ஓட்டை விழுந்துடும்.
C-19 C-17.
அப்புறம் போய் அதுக்கு காசு கேட்பாங்க ட்ரம்ப், என்னடா ஆச்சுன்னா சார் வருஷத்துக்கே 10 ட்ரிப்பு தான் அது போகும், நீங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்தியாவுக்கும் இதுக்கும் இப்போ டவுன் பஸ் விட்ட மாதிரி விட்டிங்கன்னா அது எப்படி சார் தாங்க, டயர்லாம் தேஞ்சு போச்சு.
அதுக்கு அதுக்கு ஒயிட் பெட்ரோல்லாம் இங்கே போட்டு தான் அனுப்புவாங்க. அதுக்கு என்ன பெட்ரோல்?
இங்கே போட மாட்டாங்க, அது போட்டு தெரியாமல் போடுவாங்க, இல்லை போட்டு தான் அனுப்பணும், வேறு வழி இல்லை. ஏன்னா
ஏன்னா அப்புறம் அவ்வளோ பெட்ரோலோட அவங்க வர முடியாதுல்ல அங்கிறது.
வர முடியாது, இல்லை வர்ற வழியில் போடுவாங்க, இடையில நிறுத்தி போடுறாங்க. இந்தியா பெட்ரோலும் போட மாட்டேன்ருச்சுன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க ஜெயிக்க முடியாது நம்மளை. ஜி வந்து கமுக்கமாக இருந்த காரியம் சாதிச்சிடுறாரு. அனுப்புனா அனுப்பிக்க, நாங்கள் ஃப்ளைட்டில் அனுப்ப மாட்டோம், நீ அனுப்பி நீயா அடித்து நீயா ஓஞ்சிருவ அப்படின்ற மாதிரி தான்.
சீமான் சொல்லுவார்ல, எதற்கு இந்த இதுக்கு கராத்தேக்கு வரவன் அவன் எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணுவான், டயர்டானதும் நான் ஒரே குத்து.
அதே டெக்னிக் தான் இந்த குத்துருவேன் இல்லை, இதே தான் வந்து இது வந்து மோடியை பார்த்து காப்பி அடிச்சு. மோடி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணுவார், சீமான் லோக்கல். நான் 7வது படிக்கும்போது சின்ன பையனாக நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தன் வந்தான் பயங்கரமாக கராத்தே மாஸ்டர், என்னை குத்த வந்தான் அடிக்க வந்தான், எல்லாம் சிரித்தாங்க. இந்த சின்ன பையன் என்ன பண்ண போகிறான்னு. ஓடி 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 டயர்டாகி இருக்க நேரத்தில் விட்டே ஒரு குத்து, அப்படியே விழுந்தவன் தான் எந்திரிக்கவே இல்லை. இது என்ன, இதுதான் வந்து மோடி பாலிசி. பிற்காலத்தில் சொல்லுவாங்க ட்ரம்ப்பு சளைச்சு போயிட்டாங்க. ட்ரம்ப் வந்து நொந்து நூலாகி எத்தனை ஃப்ளைட்டு, ஒரு ஃப்ளைட்டுக்கு 110 பேர்னா என்னைக்குங்க அனுப்பி முடிக்கிறது? 25-30 வருஷம் ஆகுங்க. 4 வருஷத்தில் ஆட்சி கலைஞ்சு ட்ரம்பே காணாம. புரியுதா? இதுதான் நடக்கும் பாருங்க. 4 வருஷமாக டெய்லி ஒரு ஃப்ளைட் விட்டாலும் 4000 பேர் தான் வந்து சேர்ந்துருப்பான். அப்பயும் அங்கே இருக்கிறது 4 லட்சம் பேர், 18 லட்சம் பேர் வந்து இருக்கான்றான் உலகம்.
அதுதான் ஒரிஜினல். இது வந்து
அதுக்கும்போது ட்ரம்ப் டயர்டாகி அப்படியே மூச்சு வாங்க முடியாமல் ஜேடி வான்ஸு கை தாங்கலாக தூக்கி தலைவா வேணான்னு சொன்னேன் கேட்டுக்கலாம், எசப்பரிச்சை பண்ணி இந்தியாவோட போய் போகுது பேசுவார்.
பாண்டேலாம் அப்பப்போ பேட்டி விடுவாப்புல. பாண்டே
மயங்கி விழுந்த ட்ரம்ப், அலறி துடித்த ஜேடி வான்ஸ், வெற்றி பெற்ற மோடி அப்படின்னு என்னடான்னு பார்த்தா உள்ள இந்தியாவில் திருட்டுத்தனமாக போனவர்களை திரும்பி அனுப்புவதை நிறுத்தி விட்டது அமெரிக்கான்னு ஒரு நியூஸ் வரும்.
பிரகாஷம் சுவாமிலாம்
வரும்போது பாண்டே டைட்டில் தான், அலறிய ட்ரம்ப், உளறிய ஜேடி வான்ஸ், வெற்றி பெற்ற மோடி அப்படின்னு ஒன்று வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைட்டில் போட்டு பாண்டே எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி அப்படின்னு வரும்.
பாண்டே பரபர நேர்காணல், பரபர நேர்காணல்,
பரபரா பாண்டி பரபரா அப்படின்னு நேர்காணல் இப்படின்னு எதையா ஒன்று போடுவாங்க. என்னன்னு பார்த்தா ட்ரம்ப் டயர்டாகி போதும்டா நீ செலவு பண்ண நம்ம அனுப்ப வேணான்னு இருப்பாங்க. இதை வெற்றியாக கொண்டாடுவாங்க இவங்க, ராஜதந்திரமாக கொண்டாடி எப்படி பண்ணார் பாருங்க தலைவன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ராஜதந்திரம்.
அதெல்லாம் நீங்கள் அடுத்து பார்ப்பீங்க.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.